மாதத்துல நாவரைச்ச கிறுகிறுப்பா.
நாவரைச்ச கிறுகிறுப்பா.
அது என்னம்மா நாவரைச்ச கிறுகிறுப்புன்னா என்ன?
நாவரைச்ச கிறுகிறுப்பு அப்படின்னா, அதாவது எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் அந்த நாலாவது மாசம் கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்களை தனியா கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிக்கலாம்.
எப்படி கண்டுபிடிக்கலாம்?
எப்படி கண்டுபிடிக்கலாம்?
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியாதம்மா.
நீ மாசமாவே இல்லையா அப்போ?
மாசமா இருந்தா ஆனா அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாது. அப்போ நீ மனுஷ ஜென்மமே கிடையாது.
ஆமா.
அதாவது அவங்க இருக்க இடத்துல இருந்து சுத்தி சுத்தி புளிச்சி புளிச்சின்னு துப்பி வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஏன் பாக்கு வெத்தலை பாக்கு போட்டிருப்பாங்களோ?
வெத்தலை பாக்கு இல்லையா, அதாவது அந்த நாக்குல வந்து அந்த எச்சி ஊறும், அது உனக்கு எங்க தெரியும்?
ஊறிக்கிட்டே இருக்கும்.
முன்ன பின்ன மாசமானாலா தெரியும்.
ஆமா, நான் மாசமா இருந்து துப்பிட்டாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்ல.
ஆனால்
நீ தானே
அது அப்படி ஃபேமஸ் ஆனா தான் உண்டு.
உண்டு.
நாலாவது மாதத்துல நாவரச்ச கிறுகிறுப்பா.
ஆமா கிறுகிறுப்பான்.
ஐந்தாவது மாதத்துல அவளுக்கு அறவயிறு பூரணமா.
அறவயிறு பூரணமா.
அது என்னம்மா அறவயிறு பூரணம்னா என்ன?
5 மாசம் மாசமா அம்மா இருக்கா அப்படின்னு அந்த அஞ்சாவது மாசம் தான் காட்டி கொடுக்கும்.
வயிறு அப்பதான் வெளியே தெரியும்.
வெளியே தெரியும். என்னத்தான் மாசமா இருக்குது வெளியே தெரியக்கூடாதுன்னு இழுத்து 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 மூடுனாலும் அஞ்சாவது மாசம் ஐயா காட்டி கொடுத்துருவாரு.
மூடுனாலும் ஆமா, அப்படி காட்டி கொடுக்கலன்னு வை.
காட்டி கொடுக்கற மாதிரி படைக்கல அப்படின்னா இப்பவுமே ஏகப்பட்ட இடத்துல வாய்க்காங்கிற ஓரம் குப்பை தொட்டியில அங்கன இங்கன்னு அசால்ட்டா அப்படி பெத்து தூக்கி போடுறாங்க.
ஆமா அப்படி படைக்கலன்னா ரோடெல்லாம் பிள்ளையாத்தான் கிடக்கும்.
பிள்ளையாத்தான் கிடக்கும்.
நானும் அதான் பார்த்தேன்.
என்னத்தையா?
சாயந்தரமாவுக்கு 5 மாசம்னு தான் நினைக்கேன்.
அப்படியா?
அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடாம இருக்கா பத்தியா?